வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. நம்ம Chennai Pallikaranai யில் ஒரு செமி கமர்ஷியல் Property தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த Property கிட்ட நிற்கிறோம், ஒரு ஜங்ஷனில், 4 வே ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் சரௌண்டிங்ஸ் பாருங்கள். ஏன்னா நான் சொன்ன செமி கமர்ஷியல்ன்றதுக்காக எப்படி சூட்டபுளாக இருக்குன்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக வியூ பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா VGP சாந்தி நகர் எக்ஸ்டென்ஷன் வரும். பக்கத்தில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நகருங்க இருக்குது. லேபர் காலனி, சர்ச் அவென்யூ, தங்கம் நகர், இந்த மாதிரி இருக்குது. இந்த ரோடு அப்ரோச் வழியாக தான் நம்ம அடுத்த லேஅவுட்டுக்கே போக முடியும். அதனால தான் உங்களுக்கு வந்து இது செமி கமர்ஷியலாக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு. இப்போ நம்ம Property நோக்கி போகிறோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரெசிடென்சியலாக இருக்கும். அதனால தான் நம்ம செமி கமர்ஷியல் கொடுத்துருக்கோம். ஏன்னா எந்த ஷாப் போட்டாலும் இப்போதைக்கு நல்லா மூவ்மெண்ட் இருக்குது இங்கே. ஏன்னா இதை தாண்டி எக்கச்சக்க லேஅவுட் உள்ளே இருக்குது. அதே மாதிரி ஃப்ளட் எஃபெக்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஃப்ளட் எஃபெக்ட் இல்லை, 100% கிடையாது. நீங்கள் சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக வந்து விசாரிச்சிக்கலாம். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு, 1880 சதுரடி. இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கூட டிவைட் பண்ணி கொடுக்கலாம், 20க்கு 47. ஏன்னா இது மொத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 47 சைஸு. இதில் வந்து ரெண்டாவது சப்டிவிஷன் பண்ணி நம்ம கொடுக்கலாம். இந்த Property வந்து பார்த்தீங்கன்னா CMD approval உள்ள Property. அதனால் ரெண்டு பேருக்கும் டிவைட் பண்ணி கொடுக்கலாம், இல்லை மொத்தமாக கேட்டாலும் கொடுக்கலாம். இந்த Property க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த Property வந்துடும் நமக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா CBCI school இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. Property யோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் டைரக்ஷன் வரும். ரோடு வித் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு, 30 ஃபீட் ரோடு. சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக பார்த்துங்க, நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, உங்களுக்கு சூட்டபுளான ஏரியான்னு நினைக்கிறேன் நானும். ஃபுல் சரௌண்டிங்ஸ் வியூ பார்த்துங்க. இந்த Property யோட ப்ரைஸு 6800 ரூபா. இது போல் Property உங்கள்கிட்ட இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம சேல்ஸ் பண்ணி தருவோம். சிட்டிக்குள்ளே இருந்தாலும் சரி, சிட்டிக்கு வெளியே இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணி தருவோம் நம்ம சேனல் மூலியமாக. ஓகே வியூவர்ஸ், இந்த Property உங்களுக்கு தேவை.